Hi guys, welcome to back my channel S J K Wrestling Universe. So finally வந்து WrestleMania டே டூவோட டே டூவும் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிடுச்சு. WrestleMania forty ஒன்றுமே பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நாம இப்போ இந்த வீடியோவில் எதோட ரிவ்யூவாக பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த WrestleMania forty டூவோட டே டே டூவோட மெயின் ஈவெண்ட் மேட்சான ஜான்சனா விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டில் மேட்சுக்கான ரிவ்யூவை தான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போட்ட இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவரோட என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. ஸோ என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அவரோட என்ட்ரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரியும். அவர் ஹீல்டனாக மாறினதுக்கப்புறம் கூட ஸோ அந்த ஒரு கலர்ஃபுல்லான என்ட்ரன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா வந்தார். ஸோ இப்படி WrestleMania forty ஒன்னோட கிராண்டஸ்டான ஒரு என்ட்ரன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஸோ ஸ்டேடியத்தை முழுசாக பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஸோ எல்இடியில் மட்டும் WrestleMania ஜான்சனோட லோகோவை போட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு தீமில் பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்லோவாக பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆகிருப்பார். ஸோ அது அந்த அளவுக்கு ஒன்றும் மாசம் இல்லை. ஸோ அதுக்கப்புறமா கோடி ரோட்ஸோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தரமாக கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ பைக் ஸ்டண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து எடுத்து கோடியோட பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுப்பாரு. கொஞ்சம் புதுசாக நல்லா இருந்துச்சு. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா அவர் ஃபே அவரோட ஃபேன்ஸு, அது அதுக்கப்புறம் அவரோட ஃபேமிலி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் பார்க்க வந்திருப்பாங்க. ஸோ ஃபேமிலியில் அவங்க ஒய்ஃபுக்கெல்லாம் முத்தம் கொடுத்துட்டு குழந்தையெல்லாம் தூக்கி ஒரு சின்ன செலிப்ரேஷன் பண்ணிட்டு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாசான என்ட்ரியை பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த மேட்ச்சில் ஃபுல் இந்த மேட்ச் முழுக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு சொதப்பல் தான். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு மைனஸ் பாயிண்ட்டை யாரை சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா இந்த WrestleMania forty one டே டூவோட ஆடியன்ஸை தான் சொல்லணும். ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு சேண்டில் டெத் ஆடியன்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ ஃபேன்ஸ் ஒரு சேர ஒன்றுமே கிடையாது, மண்ணு மாரி இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக இந்த மெயின் ஈவெண்ட்டுமே அப்படியே மண்ணு மாரி தான் இருந்துச்சு, கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. ஸோ மோசமான ஒரு எண்டிங்கில் தான் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் முடிச்சிருந்தாங்க. ஸோ சரி ஃபேன்ஸாவது ஏதாவது ஒரு என்ட்ரன்ஸ் பண்ணி எடுத்து கொஞ்சம் ஃபேன்ஸாக நல்லா இன்ட்ரோ பண்ணாங்கன்னு பார்த்தா ஸோ அவங்க மண்ணு மாதிரி டெத் ஆடியன்ஸ் மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்தாங்க, கொஞ்சம் கூட எடுபடல. ஸோ அதாவது ரெசல்ஸோட அந்த அனௌன்சர் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு ரெஸ்லர்ஸையும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி அந்த நேமை சொல்லி ஊரை சொல்லி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹைப் ஏற்றுவாங்க. ஸோ அப்போ கூட மண்ணு மாரி இருப்பாங்க. ஸோ ஒரு சைலண்டாக பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அவங்களுக்கு சேன் பண்ண தெரியுமானே தெரில. ஸோ கோடி ரோட்ஸ் எல்லாம் அப்படியே அமெரிக்கன் நைட் மாதிரி கையெல்லாம் விரிச்சிட்டு இருக்கப்போ அவருக்கெல்லாம் பயங்கர பல்ப் ஆகிட்டாரு, ஒரு இது இல்லை. ஸோ மெண்டல் மாரி நம்ம ஜான்சன் அண்ட் கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா தானுக்கு தானே பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி ஸோ அந்த தண்டர் டோமில் இருந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலில் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்துச்சு. WrestleMania மாதிரி ஒரு ஃபீல் இல்லை. சரி மேட்ச் அது எப்படி இருக்குன்னு பார்த்தா மேட்ச் ஒரு காமெடி நேரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்லோ. ஸோ இதில் நம்ம சொல்கிற மாதிரி சில மூவ்ஸ் எல்லாம் சொல்லணும்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப மோசம்னு சொல்லலாம். மேட்செல்லாம் வந்து இது இதுக்கும் பேசாமல் நேற்றுக்கு நடந்த மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த மெயின் ஈவெண்ட்டாக போட்டிருக்கலாம். ஸோ பாலியமானோட ட்விஸ்ட்டு கூட பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு. இதை டே டூ டே டூவில் மெயின் ஈவெண்ட்டாக போட்டுட்டு இந்த மேட்சை நேற்றைக்கு நடந்த மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு மேட்சாக பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. கொஞ்சம் கூட நல்லா இல்லை. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா வந்து ஒரு சூப்பர் ஏ போடுவார். ஸோ அதுல இருந்து தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பரவாயில்லாம இருந்துச்சு. அதாவது ஜான்சனா போட்ட சூப்பர் ஏல ஃபர்ஸ்ட் டைமாக கிக் அவுட் அடித்த ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸா இப்போ ஆயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்ச் கொஞ்சம் ஒரு மாதிரி பரவாயில்லாம போயிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஸ்லோ. ஜான்சனா வந்து ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா இன்டரப்ட் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்சம் விஷயங்கள் பண்ணாங்க. பட் ஃபேன்ஸ் எல்லாம் டெத் ஆடியன்ஸ் மாதிரி அப்படியே தான் இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் ஒரு சில வில்லத்தனம் தான் பண்ணுவார். ஸோ மேட்ச் முழுக்க பார்த்தீங்கன்னா அவரோட வில்லத்தனம் பார்த்தீங்கன்னா இருக்கும். கொஞ்சம் ஸ்பீடாக பார்த்தீங்கன்னா பண்ணுவார். பட் ஜான்சனா ரிட்டையர்ட் ஆகிறது ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லதான். தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பண்ண கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா வரல. ஸோ இதில் நிறைய சொதப்பல பார்த்தீங்கன்னா ஜான்சனா பண்ணியிருந்தாரு. ஸோ அவரு அவருக்கே தெரியுது. ஸோ அவரால் ரிசல்ட் பண்ண முடியலங்கிறதுனால தான் அவர் ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காருன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த மேட்ச்சில் ஏகப்பட்ட சொதப்பல், கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நம்ம கோடி ரோட்ஸ் சூ கொஞ்சம் ஓரளவு டீசெண்டாக ஃபைட் பண்ணுவார். பட் இன்னைக்கு கோ நம்ம ஜான்சனா கூட மேட்ச் பண்ணதுனாலே என்னதோ ரொம்ப ரொம்ப மோசமாகி போச்சு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா வந்து ஸோ கோ நம்ம கோடியை வந்து கோடி ஜான்சனா ஜான்சனா சவுண்ட நேரம் ஜான்சனா வந்து ரெஃப்ரி மேலே விழுந்துருவாரு. ஸோ அதுக்கப்புறம் ரெஃப்ரி விழுந்துருவாரா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஸ்காட்டோட பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ டிராவிஸ் ஸ்காட் உள்ள வருவார். ஸோ அவரால் ஏதோ ஒரு மூவ்மெண்ட் பண்ணாருன்னு பார்த்தா ஸோ அவரு உள்ளே வருவார். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தசை திருப்பாரு. பட் கோடி ரோட்ஸ் ஜான்சனை அட்டாக் பண்ணி போட்டுருவாரு. ஸோ அதுக்கப்புறம் டிராவிஸ் ஸ்காட்டை உள்ள வர சொல்லுவாரு, சவுட்டில் அடிச்சதுக்காண்டி ஒன்று நான் பழி வாங்கணும்னு சொல்லி. ஸோ டிராவிஸ் ஸ்காட்டும் பயங்கரமாக உள்ள வர்றாரு. ஸோ அவராது ஏதாவது ஒரு பண்ணுவாருன்னு பார்த்தா பட் அவரும் பார்த்தீங்கன்னா இதில் சொதப்பிடுவாரு பயங்கரமாக. ஸோ அதாவது சொதப்ப மாட்டார், நம்ம கோடி ரோட்ஸ் அவரையும் பயங்கரமாக அடிச்சு போட்டுருவாரு. ஸோ டிராவிஸ் ஸ்காட் வந்தால் முன்னேறல, ஒருத்தர் வந்தால் முன்னேறல. ஸோ கோடி ரோட்ஸ் மாசம் தான் பார்த்தீங்கன்னா நின்னாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஸ்காட்டை உருட்டி வெளியே தள்ளி போடப்போ நம்ம ஜான்சன் வந்து அவரோட பெல்ட் எடுத்து போட்டு அடிச்சிருவாரு. அடிக்க மாட்டாரு. ஸோ அவர் அடிக்க போனாரு, கோடி ரோட்ஸ் அந்த பெல்ட்டை அவரை பிடுங்கிடுவாரு. ஸோ பிடுங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சன் தான் ரொம்ப நல்ல மாதிரி அடிக்காதடா அப்படி இப்படின்னு சொல்லுவாரு. ஸோ கோடி அதில் ஹீல் டவுன் பண்ணுவார் மாதிரிலாம் இருந்து ஸோ அவர் அடிக்கிற மாதிரி கையெல்லாம் வாங்குவாரு. பட் மனுஷரு மனுஷரு அப்படி இப்படின்லாம் ஜான்சனா சொல்லுவாரு. ஸோ இதே நம்பி நம்ம கோடி ரோட்ஸ் பெல்ட் அப்படி கீழே தாக்கும். நம்ம ஜான்சன் வந்து ஒரு லோ ப்ளோ பார்த்தீங்கன்னா ஜான் கோடிக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சிருவாரு. ஸோ அடிச்சு அதுக்கப்புறம் கோடி அப்படியே வழியில துடிச்சிட்டு இருக்க நேரம் ஸோ கீழே விழுந்துருவாரு. அப்புறம் எந்திரிக்கிற நேரம் அந்த பெல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜான்சனா வந்து மண்டையில் பார்த்தீங்கன்னா பிதுக்கி எடுத்துருவாரு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு எண்டிங் போச்சு. அடிச்சு தள்ளிட்டு நம்ம ரெஃப்ரி வந்து கீழே அடப்பாரு. ஸோ உடனே அவரை பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வர வச்சு சின்ன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜான்சனை பின் பண்ணி ஃபைனலி வந்து ஃபேன் நிறைய ஃபேன்ஸோட கனவு. ஸோ என்னோடயும் ஒரு ஆசைன்னு சொல்லலாம். ஜான்சனை வந்து செவன்டீன் டைம் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ஆகிட்டாரு. ஸோ கோடி ரோட்ஸ் வந்து தோத்துட்டாரு. ஸோ கோடி ரோட்ஸ் தோக்குறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் டைம் தான். ஒரு நல்ல ரெஸ்லர் கூட தான் தோத்தாரு. அவருக்கு பெரிய மூமெண்ட் தான். பட் மேட்ச் பார்த்தீங்கன்னா சுத்த குப்பை. ஸோ குறிப்பாக நம்ம கோடி ரோட்ஸ் ஒன் ஒன் இயராக பார்த்தீங்கன்னா ஒரு அன்டிஃபிட்டட் ஸ்ட்ரீக்காக இருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுக்கு முன்னே கோடி ரோட்ஸ் யார் தோக்கடிச்சு சாம்பியன் ஆனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருந்த கோ ரோமன் ரெயின்ஸை தோக்கடிச்சு ஸோ கோடி வந்து சாம்பியனாக இருந்தார். ஸோ அவரோட டைட்டிலில் முறியடிக்கிறதுக்கு கொஞ்சம் மாசாக ஏதாவது பண்ணியிருக்கலாம். பட் டபிள்யூ டபிள்யூ ரொம்ப மொக்க பண்ணி ஸோ மேட்சையும் கெடுத்து குப்பை மாரி, அதுவும் ஃபேன்ஸ் எல்லாம் எப்போ டெத் ஆடியன்ஸ்னால் இவங்களையோ தவிர வேற ஒரு இதே சொல்லணும்னா அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா மொக்க ஆடியன்ஸு ஒரு இது இல்லை. டிராவிஸ் ஸ்காட் வச்சு ஏதாவது சம்பவம் பண்ணாங்கன்னு பார்த்தா அவர் வந்து அடி வாங்கிட்டு தான் போயிருக்காரு. சரி ஏதாவது சீட்டிங் பண்ணி ஜெயிக்கிறாங்க, அதை கொஞ்சம் க்ளீனாக கொஞ்சம் மாசாக ஏதாவது பண்ணலான்னு பார்த்தா ஸோ அதுவும் கிடையாது. சரி எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க, இந்த மேட்ச்சில் வந்து நம்ம ராக் எவ்வளோ முக்கியம் அதை சொல்லுங்க. நம்ம ஜான்சனை ஹீல் டவுன் பண்ணுறதுக்கு காரணமாக ராக்கு தான். ஸோ இப்போ நிறைய பேர் சொல்லலாம் ப்ரோ டிராவிஸ் ஸ்காட் அனுப்புறதே ராக்கு தான் அப்படின்னு. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு புக்குன்னு சொல்ல இல்லாமல் ஒழிய பார்த்தீங்கன்னா மேட்சுக்கு இது ஒத்து வராது. ப்ரோ நம்ம ராக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்கணும். ஏன்னா ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன் மாதிரி ஒரு பெரிய மூமெண்ட்டை கொடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம ராக்கால மட்டும்தான் முடியும். பட் அதை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பண்ணல, ராக்கும் வரல. ஸோ எல்லாமே மைனஸு. ஸோ மொத்தத்தில் இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூவோட மெயின் தான் சுத்த குப்பை. ஸோ நம்ம நினச்சதுல ஒன்றே ஒன்று மட்டும் நடந்திருக்கு, அது மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் இதுக்கு மேலே அந்த டைட்டில் ரெயின்லாம் எப்படி போகணும்னு தெரியல. ஸோ ஏன்னா ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஃபைனலி சாம்பியன் ஆகிட்டாரு. பட் அவர் அதோட டிஃபெண்டிங்கை எப்படி கொண்டு போவாருன்னா ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அந்த அவருக்கு மேட்ச் பண்ணால் சுத்தமாக ரொம்ப சொதப்புறாரு. ஸோ அவருக்கு உடல்நிலை இப்போ ரொம்ப சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வயசாகிட்டு ஆயிரம் தான் பார்க்குறதுக்கு அவர் சின்ன பையன் மாதிரி இருந்தாலும் ஸோ அவருக்கு கொஞ்சம் வயசானதுனால அவருக்கு ரெசல்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ இதனால தான் அவரால் ரிட்டையர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாரும் ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி அவரை செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குன்னு சொல்ல உங்களுக்கு எந்த மேட்ச் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.